சிவாய நம. பரசுராமரின் சீடர்கள். பிள்ளைகள் கொஞ்சம் பெரியவர்களாயானதும் அவர்களுக்கு கல்வறிவு புகட்ட வேண்டி பெற்றோர்கள் அவர்களை குருகுலத்தில் சேர்ப்பது அன்றைய வழக்கமாக இருந்தது. இன்று குருகுலத்தில் பதில் அது பாடசாலையாக மாயிற்று. பிள்ளைகளை குருகுலத்தில் சேர்ந்ததிலிருந்து அவர்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து குருகுலத்தை விட்டு வெளியில் வரும் வரை குருதான் எல்லாவற்றுக்கும் பொறுப்பு. தாய் தந்தையிடம் கற்றதை விட அவர்கள் அதிக அளவு கற்பது குருவிடம்தான். அன்றைய குருகுலத்தில் மாணாக்கர்கள் குருவினுக்கு சேவை செய்து அவர்கள் போதிக்கும் நேரத்தில் போதனைகளை கேட்டு அவர்களது கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவருடனேயே உண்டு உறங்கி வாழ்ந்து வந்தனர். அன்றைய காலத்தில் மிக்க செல்வாக்கு உடையவர்களின் செல்வர்கள் செல்வர்கள் தான் குருகுலத்தில் சேர்ந்து கல்வி கற்கும் வழக்கம் இருந்தது. அங்கே கலை, கணிதம், ஜோதிடம், வேதம், சாஸ்திரம், வில் வித்தை, குதிரை ஏற்றம், மல்யுத்தம், யானை ஏற்றம், வான சாஸ்திரம், கதை, ஆடல், பாடல் என சகல கலைகளும் கற்பித்தனர். குருகுலத்துல வாழ்ந்து அனைத்து பயிற்சிகளிலும் பயிற்சி பெற்று தேர்வடைந்ததாக குரு நினைக்கும் வரை அங்கேதான் இருக்க வேண்டும். அங்கே குருதான் மாதா, பிதா, குரு, தெய்வம் எல்லாமே. அதனால்தான் குருவருள் இன்றி திருவருள் இல்லை என்றார். குருதான் எல்லாவற்றுக்கும் வழிகாட்டி. எல்லாவற்றையும் அடைய குரு பக்தி முக்கியம். பெற்றோர்கள் வந்து தங்கள் குமாரர்கள் சிறந்து விளங்க வேண்டும், அறிஞனாக வேண்டும் என்று விரும்பியதால் கல்வியில் சிறந்த மகான்களிடம், முனிவர்களிடமும் ரிஷிகளிடமும் ஒப்படைத்தனர். அதனாலதான் சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடன் என்றார்கள். ரிஷிகளும் முனிவர்களும் சிறுவயதில் குருகுலத்தில் பயின்று தங்கள் ஞானத்தை வளர்த்து கொண்டவர்கள்தான். பின்னர் இறை வழிபாட்டினாலும் ஞானத்தினாலும் ஆண்டவன் அருளினாலும் தங்கள் உள்ளத்திலே தோன்றிய எண்ணங்களையும் வேதங்களையும் தர்ம விரதங்களையும் நீதி நேர்மங்களையும் தங்கள் சிஷ்யர்களுக்கும் சொல்லிக் கொடுத்தனர். அவர்கள் வந்து உலகம் அது தனி உலகம். அவர்கள் அமானுஷ சக்தி படைத்தவர்களாக இருந்தனர். அந்த மகோனத புருஷர்களிடம் சிஷ்யர்கள் வாழ்க்கை ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அன்றும் சரி இன்றும் சரி குழந்தைகள் கல்வி கற்க வேண்டும் எண்ணம் தான் ஒவ்வொருவருடைய மனதிலும் இருக்கின்றன. அதனால்தான் கற்க கசடற இளமையில் கல் பிச்சை புகினும் கற்கை நன்றே, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், கல்வியே கருத்தனம், கல்வி கழகு கசடற மொழிதல் என்றெல்லாம் நம் முன்னோர்கள் சொன்னார்கள். குரு சிஷ்ய பரம்பரை இன்றி நேற்றல்ல என்றோ துவங்கிய ஒன்று. குரு சிஷ்ய பரம்பரைதான் நமது பாரம்பரியம் மிக்க வேதங்களும் புராணங்களும் இதிகாசங்களும் தத்துவங்களும் நமக்கு கிடைத்தன.
புராணம் என்றால் பழையது என்று அர்த்தம். இதிகாசம் என்றால் இப்படி நடந்தது என்று அர்த்தம். தங்களுக்கு தெரிந்த அனைத்து விஷயங்களையும் சிஷ்யர்களுக்கு மகிழ்வுடன் குருக்கள் வந்து கற்றுத் தந்தனர். போதனை காலங்கள் முடிந்து சிஷ்யர்கள் போகும்போது குருவிற்கு குரு தட்சணை கொடுக்கும் பழக்கமும் அந்த காலத்தில் இருந்தன. அதாவது மகாவிஷ்ணுவின் அவதாரமான பரசுராமரிடம் சிஷ்யர்களாகி வித்தை பயின்ற பீஷ்மர், துரோணர், கர்ணன் இவர்களை பற்றி நாம் ஒவ்வொருவராக